ஒரு நிஜ உலக அமாவாசை, நிழல் உலக அமாவாசை, நிஜ உலக அமாவாசை, ஏதோ ஒன்று, அப்படி ஒருத்தரை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ தவெக யாருக்கு எதிரானவங்க? ஊழலுக்கு எதிரானவங்க, திமுக அதிமுகவுக்கு எதிரானவங்க, பாஜகவுக்கு எதிரானவங்க. இவங்களுக்கு மாற்று நம்ம யதார்த்தமாக ஒரு கேள்வி கேட்குறோம். மாற்றுனா இவங்க எதுவுமே இவங்கெல்லாம் செய்யாததை நீ புதுசாக இந்த சமூகத்துக்கு ஒன்று செய்யணும். இப்போ நீ ஏதாவது ஒரு அயோக்கியத்தனம் பண்ணுற அப்படின்னா உன்னை கேள்வி கேட்குறேன்னா நீ அதுக்கு பதில் தான் சொல்லணுமே தவிர அவங்க ஒழுங்கா இவங்க ஒழுங்கா அப்படி கேட்கக்கூடாது. அப்போ அது பேர் மாற்று இல்லை, நீயும் அவங்கள ஒரு ஆள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சரியா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நிஜ உலகமா நிகழ் உலகமா அந்த ஒரு அமாவாசைக்கும் தாவேக்காவுக்கும் சம்மந்தம் இருக்குது. சமீபத்தில் pondicherry யில் சட்ட ஒழுங்கு இங்கே சிறப்பாக இருக்கிறது, அப்புறம் இங்கே ஒரு அமைச்சருக்கு இலாக்கா கொடுக்காமலே இருக்காங்க. பாவம் பாவம், அவருக்கே அந்த அக்கறை இல்லை, அந்த கட்சி பாஜகவுக்கே அக்கறை இல்லை அவருக்கு அவன் இலாக்கா கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். இவருக்கு ஏன் அவருக்கு இலாக்கா கொடுக்கல? மேலிட உத்தரவு அமித்ஷா சொல்லியிருப்பாரு, தம்பி விஜய் அந்த அமைச்சருக்கு இலாக்கா கொடுக்காம இருக்காங்க கொஞ்சம் பார்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. அதனால் இவர் வந்து 2 பேர் சட்ட ஒழுங்கு சரியில்லை. அப்புறம் இது முதல்ல அந்த அமைச்சர் யாருன்னு சொல்லல, John Kumar. John Kumar தான் அந்த பாஜக அமைச்சர், இலாக்கா இல்லாத அமைச்சர். இவரை பற்றி A to Z எடுத்து வச்சுருக்கேன், சூப்பராக இருக்கும் ஸ்டோரி பாருங்கள். இந்த பிரெஞ்சு அங்கே ஆதிக்கம் செலுத்தும் போது ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி அங்கே ஆரம்பிக்கிறாங்க pondicherry யில். அதில் போய் இந்த ஜான்குமாருடைய அப்பா வந்து வேலை செய்கிறாரு. ஒரு சாதாரண குடும்பம், நடுத்தர குடும்பம் தான், சாதாரண குடும்பம். அது எப்போ மூடுறாங்கன்னா rangasamy பீரியட் தான் ரொம்ப வெற்றிகரமாக அந்த டெக்ஸ்டைலே மூடுறாங்க. ஏன்னா ரொம்ப நஷ்டத்தில் போகுது, இதுக்கு மேலே பாரம்பரியம் கீரம்பரியம் அதெல்லாம் வேலைக்கே ஆகாதுப்பா, நஷ்டத்தில் போகுது மூடுங்கப்பா அப்படின்னு சொல்லி டோட்டலாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது என்ன ஆகுதுன்னா, இவருக்கு ஏதாவது அரசியல் ஆதாயம் ஏதாவது வேணும்னு இவருக்கு ஆசை. இவருடைய சொந்த தொகுதி, இந்த ஜான்குமாருடைய சொந்த தொகுதி எதுனா நெல்லித்தோப்பு. நெல்லித்தோப்பில் தான் இவர் இருக்கிறாரு. இவர் ஒரு சாதாரண குடும்பம் தான். அப்போ தான் இவர் என்ன செய்கிறாருன்னா லாட்ரி பிஸ்னஸ் இவர் ஆரம்பிக்கிறார். எப்படி இந்த மார்டின் மாதிரியானா, இது வேற மாதிரியான லாட்ரி. எப்படின்னா இந்த சுரண்டல் லாட்ரி இருக்குல்ல, சுரண்டுனா ஒரே நாளில் பணம் வருமே, அந்த லாட்ரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு. அந்த லாட்ரி பிஸ்னஸ் பேர் என்ன தெரியுமா? வள்ளல் லாட்ரி. வள்ளல் லாட்ரின்னு சொல்லி ஆரம்பித்த உடனே சம்பாதிக்கிற அந்த சம்பள நாள் இருக்குல்ல, மொத்த மொத்தமாக கொடுத்து கொடுத்து வாங்கி எல்லாம் பணத்தெல்லாம் ஏமாந்துட்டாங்க. பல போலி லாட்ரி சீட்டு அது இதுன்னு போய் நிறைய நஷ்டம் நிறைய பேருக்கு. இவருக்கு நல்ல லாபம், நல்லா சம்பாரிச்சு அதில் ஒரு பெரிய பயங்கரமாக வந்து செட்டில் ஆகிட்டார். அடுத்ததாக ஜேவி கேபிள் டிவி அப்படின்னு இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறார். JV, J for John, V for அவங்களுடைய ஒய்ஃப் பேரில் ஒரு டிவி, கேபிள் டிவியா. கேபிள் டிவினா நீங்கள் பெருசாலாம் இல்லை, இந்த லோக்கல்லலாம் சேனல்லாம் வரல, Star TV, King TV, Sky TV, அப்படி அந்த மாதிரி ஏரியாவுக்கு ஏரியா டிவி ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் pondicherry யில் திருட்டு விசிடி ரொம்ப ஜாஸ்தி. சினிமா துறையினர்லாம் pondicherry யில் தான் அதிகமாக திருட்டு விசிடி வருதுன்னு ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட்லாம் நடத்தியிருக்காங்க. இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இன்றைக்கே ஸ்கை டிவியில் ஓடும், வீட்டில் உட்காந்து திருட்டு விசிடியில் பார்த்துட்டு இருப்பாங்க, அது சேனல்லேருந்தே ஓடும். அப்போ அந்த மாதிரி ரொம்ப பண்ணதில் இவர் அதுவும் ஏரியா வைஸாக பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய சேனலை உருவாக்கிட்டு அதில் விளம்பரம் வரும் இல்லையா, அந்த விளம்பரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவருடைய புகழ்ச்சி, அண்ணன் யார் தெரியுமா, நடந்தா உட்கார்ந்தா தேருமா உட்கார்ந்தா அப்படின்னு பயங்கரமான அந்த வேலைகள்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இவர் வந்து பண்ணியிருக்காரு. அடுத்ததா இப்போ இவருக்கு அரசியலில் நிற்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் அவருக்கு எந்த ஒரு பின்புலமும் கிடையாது. அப்போ தான் ஒரு டிஎம்கேக்குள்ளே நுழையிறாரு. டிஎம்கேக்குள்ளே நுழையும் போது யார் மூலியமாக வராரு அப்படின்னா, பாண்டிச்சேரியோட எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் ஜானகிராமன் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் மூலியமாக தான் இவர் கட்சிக்குள்ளே இணைகிறாரு. ஜானகிராமனும் சரி வா கட்சிக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிறாங்க. அப்போ இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இவர் மூலியமாகவே நம்ம வந்து இந்த தேர்தலில் நிற்கலாம் அப்படி இப்படின்னு பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் ஜானகிராமன் வந்து ஒரு பெரிய ஜாம்பவான் பாண்டிச்சேரியில். அவர் பெரிய கோட்டையை வச்சுருக்காரு. நெல்லித்தோப்பு தான் அவருடைய நேட்டிவும். அப்போ இவர் மூலியமாக ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கிடலான்னு அங்கேருந்து அறிவாலயத்துக்கு வந்து உழவர் சந்தையில் சீட்டு வாங்கலான்னு அவர் எழுதுறாரு. ஊன்னு எழுதும் போது அறிவாலயத்தில் அடிச்சு விரட்டுறாங்க. ஏன்னா நீலாம் லாட்ரி விற்று பொதுமக்கள் காசு திருடி என்ன பண்ணிட்டு நீ வந்து கட்சியில் வந்து நின்று கட்சி பேர் அசிங்கப்படுத்துறேன்னு அடிச்சு விரட்டியிருக்காங்க. அடிச்சு விரட்டினோடனே அவர் அங்கேருந்து ஓடியே போயிருக்காரு. திரும்ப ஓடி போயிருக்காரு. அதுக்கப்புறம் ஜானகிராமன் வந்து தவறிடுறாரு, இறந்துடுறாரு. அதுக்கப்புறமா இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இந்த நலத்திட்ட உதவிகள்லாம் லோக்கலில் இருக்க ஆளுங்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் செய்கிறாரு. அதுலேயுமே இவர் என்ன செய்கிறாருன்னா, ஹாங்காங் போகிறாரு. ஹாங்காங் போய் ஒரு கார்டை வாங்கிட்டு வந்துடுறாரு. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சிப்பு இருக்கும்ல, இந்த ரேஷன் கடையிலலாம் ஒரு சிப்பு இருக்கும், இப்போ ஸ்மார்ட் கார்டு, அந்த மாதிரி ஒரு கார்டை வாங்கிட்டு வந்துட்டு அதில் இவரோட ஃபோட்டோ இவரோட பையனோட ஃபோட்டோவும் இருக்கும். சரிங்களா? அந்த கார்டில் இவர் வந்து நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடி இவர் எம்எல்ஏவும் ஆகிறார். எப்படி எம்எல்ஏ ஆகிறாருன்ற ஒரு ஸ்டோரி நான் சொல்லிடுறேன். எப்படின்னா, நெல்லித்தோப்பில் இவர் போட்டியிடுறாரு. ஜானகிராமன் வந்து அதுக்கு ஒரு இடத்துல தோத்துடுறாரு. மறுபடியும் போட்டியிடும் போது சரி ஏதோ ஒரு அரியப்பட்ட முகமாக இருக்குது, காங்கிரஸில் தான் நின்று போடுறான்னு நினைக்கிறேன். அப்போ ஜெயிச்சிடுறாரு. சரி ஏதோ நிற்கிறாரு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஜெயிச்சிடுறாரு. அப்போ நாராயணசாமியா அவர் தான் வந்து சிஎம். ஆனால் நாராயணசாமி போட்டியிட்டு ஜெயிக்கல, போட்டியிடாமல் சிஎம் ஆகுறாரு. ஆனால் ஒரு 6 மாதத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் இடைத்தேர்தல் வர வச்சு அவர் ராஜினாமா பண்ண வச்சு அவர் சிஎம் பதவியை தக்க வைக்கணும். அப்போ அவங்க தேர்வு செய்கிற தொகுதி எதுனா ஜான்குமாருடைய இந்த நெல்லித்தோப்பு தொகுதி தான். இந்த இடத்துல நீ ராஜினாமா பண்ணுற, நம்ம சிஎம் அவர் வந்து அங்கே நின்று ஜெயிக்க போகிறாருன்னு இடைத்தேர்தல் அங்கே நடக்குது. ஜான் குமாரும் வாபஸ் வாங்கிடுறாரு, இது ராஜினாமா பண்ணிடுறாரு. இவர் போய் அங்கே நின்று சிஎம் ஆயிடுறாரு. இவருக்கு அரசியல் அதிகாரமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது தான் நாராயணசாமி இவர் என்ன செய்கிறாருன்னா, டெல்லியோட சீஃப் செக்ரட்டரியை ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் மாதிரி ஒரு பொறுப்பை கொடுத்துட்றாங்க. Congress Delhi communication Pondicherry to Congress அப்படின்னு ஒரு பொறுப்பை கொடுத்துட்றாங்க. இவர் அதை வச்சுக்கிட்டு இருந்தாலும் இவருக்கு பெரிய செல்வாக்கெல்லாம் இல்லை. அப்போ தான் இந்த ஹாங்காங் போகிறது, இந்த மாதிரி பண்ணுறது, நலத்திட்ட உதவிகள். அதாவது நலத்திட்ட உதவிகள் எப்படின்னா, இந்த கார்டை வந்து ஒவ்வொருத்தட்டையும் கொடுத்துறது. சுற்றி இருக்க மக்கள்லாம் இவர் வீட்டுக்கு வந்து இந்த கார்டை கொடுத்தா மளிகை பொருள், அரிசி, உப்பு ஏதாவது வாங்கிக்கிறது, பொருள் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போய்க்கலாம். இவர் அவங்ககிட்ட இருந்து அந்த டேட்டாவெல்லாம் எடுத்துக்கிறார். யார் யார் எத்தனை தடவை வாங்கினாங்க, இவங்க எத்தனை வாங்கினாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, தனிநபருடைய தகவல்களை திருடுறது சட்டப்படி தப்பு. ஆனால் இவர் அதை ரொம்ப லீகலாக கார்டு போட்டு சிப்பு போட்டே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இவர் அந்த எம்எல்ஏ தொகுதியை ராஜினாமா பண்ணிடுறார் இல்லையா? அப்புறமா இவர் எங்கே இருந்து நிற்கிறாருன்னா, காமராஜர் நகர்னு ஒரு தொகுதி இருக்குது.
அங்கே வந்து போட்டிடுறாரு. அங்கே ஏன் போட்டிடுறாரு? அங்கே ஒரு இடைத்தேர்தல் வருது. ஏன் அங்கே இடைத்தேர்தல் வருதுன்னா, வைத்திலிங்கம் இருக்கார்ல இப்போ, அவர் வந்து எம்பி தேர்தலுக்கு போட்டிடுறாரு. போட்டியிடும் போது இங்கே ராஜினாமா பண்ணுறாரு. அப்போ இந்த தொகுதி வேக்கண்ட் வரும்போது அவர் டக்குன்னு இங்கே ஜம்ப் ஆயிடுறாரு. இங்கே ஜம்ப் ஆகி எம்எல்ஏ ஆயிடுறாரு. இப்போ ஜானகிராமன் இறந்துடுறாரு. அதுக்கப்புறமா அங்கே நாராயணசாமி இருக்காரு. நாராயணசாமி ஆட்சி கலைக்கப்படுது. யாரால? பாஜகவோட கலைக்கப்படுது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5 10 எம்எல்ஏ சம்திங் அவங்க வந்து வாங்குறாங்க. காங்கிரஸ்லேருந்து அப்படியே பாஜகவுக்கு ஜம்ப் அடிக்கிறாங்க. அந்த விலை கொடுத்து வாங்கப்பட்ட எம்எல்ஏக்கள்ல ஜான் அருண்குமாரும் ஒரு ஆள். புரிஞ்சுச்சுங்களா? ஜான் அருண்குமாரும் ஒரு ஆள். சரி, இப்போ அவர் அடுத்து ஒரு விஷயம் பண்றாரு. காமராஜர்ல காசி நைட் கிளப்னு ஒன்று இருக்கு. அதை எப்படியோ இவர் வந்து வாங்கிடுறாரு. வாங்கிட்டு அந்த காசி கிளப் எப்படின்னா டே அண்ட் நைட் அந்த தெருவே குடி கும்மாளம் கூத்து அப்படி பயங்கரமாக இருக்கும். அந்த தெருவே அப்படி தான் இருக்கும். எல்லாமே இவருடைய செல்வாக்கில் தான் நடக்குது. அந்த சிப்பில் நல உதவிகள் செய்கிற மாதிரியே தேர்தலில் 2000 பட்டுவாடாலாம் செஞ்சதாக ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் அப்போவே வருது. இவர் வந்து தொடர்ச்சியாக ஒரு கான்ட்ரவர்சி தான். அது மட்டும் இல்லை, இவர் செஞ்ச அடுத்த ஊழல் சொல்கிறேன். vijay வந்து என்ன சொன்னார்? பாண்டிச்சேரியில் பாரதியார் அப்படின்னார்ல, பாரதியார் பாண்டிச்சேரியில் ஏழை அம்மன் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு சொந்தமான ஒரு தோப்பு இருக்குது. அதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குயில் தோப்புன்னு சொல்லுவாங்க. அந்த குயில் தோப்புல தான் பாரதியார் வந்து உட்காரும்போது ஒரு இன்ஸ்பயர் ஆகி கவிதைகள் பாடல்கள்லாம் எழுதுவார். அதனால அது ரொம்ப ஃபேமஸான இடம், ரொம்ப அமைதியான இடம். இதை ஒரு கண்ணை உறுத்திருச்சு இந்த ஜான்குமார். இந்த ஜான்குமார் உறுத்துனோடனே அதை அபகரிச்சிடுறாரு. அபகரிச்ச உடனே இது கோர்ட்டுக்கு கேஸாக போகுது. சம்மந்தப்பட்டவங்க சும்மா இருப்பாங்களா? கேஸ்லாம் போடுறாங்க. என்னங்க அப்படின்னு கோர்ட்டு நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு வச்ச உடனே ஜான் அருண்குமார் என்ன செஞ்சிடறாருன்னா, ஐயோ நான் திருப்பி கொடுத்துட்டேன், நான் எடுத்தேன் ஆனால் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு திரும்ப கொடுத்துட்றாரு. இப்படி ஒரு நிலத்தை திருடினவருக்கு தான் நம்ம vijay வந்து என்ன செய்யறாரு? அமைச்சர் இலாக்கா கொடுங்க, சிறப்பாக சீர் சிம்மியமாக வச்சிருப்பார், மெச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்து ஃபுட்பால் அசோசியேஷனில் பயங்கரமாக பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இவரோட லாபியை சொருவி, ஃபுட்பாலுக்கு இவருக்கும் சம்மந்தமே இல்லை, அதுக்குள்ளே இவர் லாபியை சொருவி ஃபுட்பால் அசோசியேஷன் பிரசிடென்ட் ஆகி அதுலேருந்து வரத்த சுட்டுறது. இவருக்கு தான் அமைச்சர் பதவி கொடுக்கணும். அடுத்து இது ஒரு இது. அடுத்ததாக இவங்க பையன் சும்மா இருக்கலாமா? அதாவது இவர் என்ன சொன்னார்? வாரிசு அரசியலுக்கு எதிரி தானே vijay. இவங்க பையன் இப்போ நெல்லித்தோப்பில் எம்எல்ஏ, சரிங்களா? இவங்க பையனுக்கும் சீட்டு வாங்கி கொடுவாங்க. அவர் பொடி பையன், மீசை கூட எட்டிப்பாங்க, பொடி பையன், அவருக்கும் சீட்டு. இவர் ஒரு பாஜக ஆளு, இப்போ இவருக்கும் சீட்டு. இவருக்கு தான் vijay வாங்க உங்களுக்கு அமைச்சர் இலாக்கா நான் வாங்கி தரேன், நான் குரல் கொடுத்தா பவர் அப்படின்னு வாங்கியிருக்கார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததா இன்னொரு ஒரு விஷயம், இவர் அங்கே இருக்க ஒரு செல்லூர் ராஜு மாதிரி. எப்படின்னா, செல்லூர் ராஜு வந்து இங்கே தண்ணியை மறைக்கிறதுக்கு தெர்மாக்கோலை போட்டாப்புலல்ல, அந்த மாதிரி இவர் எம்எல்ஏ ஐயா வீடு முழுக்க தண்ணியெல்லாம் போகுது, வேஸ்ட்டாக போகுது, சேமிக்க முடியல, கடலில் போய் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னும் போது இவர் அறிவார்ந்த ஒரு சமூகம்ல இவர், அவர் என்ன செய்கிறாருன்னா, என்னங்க நீங்கள் இதெல்லாம் ஒரு சின்ன விஷயங்க, நான் ஒரு அறிவாளி, அவர் நான் என்கிட்ட வந்து கேட்குறீங்க, இங்கே பாருங்கள், ட்ரம்மில் தண்ணியை பிடிங்க, மழை தண்ணி வரும், ட்ரம்மில் சேருங்க, அதை உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு இருட்டான டார்க் ரூமில் வைங்க, பூட்டி வைங்க, கொஞ்ச நாள் அது சுத்தமாயிரும், அப்புறம் எடுத்து குடிச்சிங்கன்னா குஜிட்டிக்காக இருக்கும் அப்படின்னு கான்ட்ரவர்சியாக பேசின ஒரு ஆச்சரியக்குறி. இவருக்கு தான் நம்ம விஜய் அமைச்சர் கொடுங்க, அது நீர்வளத்துறை கொடுங்க, அப்படி இல்லைன்னா சயின்டிஸ்டாக கொடுங்க, ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு துறை கொடுங்கன்னு பேசியிருக்காரு. இப்போ இது ஒன்று. அடுத்ததாக சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பாண்டிச்சேரியில் சனி ஞாயிறு மட்டும் நீங்கள் ரோட்டில் போனீங்கன்னா போகவே முடியாது, அவ்வளவு டிராஃபிக்கு, எந்த பக்கம் இருந்து யார் வரானே தெரியாது, வாடகை வண்டி, ஹெல்மெட் போடாமல் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு அவர் பேசுவார். சரி, அடுத்ததாக சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குன்னா யார் அமைச்சர் அப்படின்னா namachivayam. Namachivayam மாறாத கட்சியே இல்லை, மாறாத கட்சியே இல்லை. இப்போ பாஜக, அதுவும் அவர் மேலே இருக்க இந்த கான்ட்ரவர்சிலாம் அதோட சேர்த்தோன்னு வைங்களேன், அப்பா கொஞ்சம் நஞ்ச கான்ட்ரவர்சியே கிடையாது. இதெல்லாமே புசிக்கு தெரியும், புசிக்கு தெரிஞ்சும் அவர் வந்து கண்டுக்காமல் இருக்கார். சரி, ஏன் இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சி வருதுல. இப்போ இந்த ஜேசிஎம்னு ஒரு ஆள், ஜோஸ் சார்லஸ் மார்டின், அவர் ஒரு புது கட்சியை ஆரம்பிக்கிறார்ல, அந்த கட்சி இப்போ பாண்டிச்சேரி மக்களை பயமுறுத்துது. சும்மா சும்மா ஃபோன் வருது, இவரை பார்த்துருக்கீங்களா, நல்லவரா கெட்டவரான்னு கேட்குது, அப்படியே ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி அரசியல் பண்ணுறாருன்னு பயமுறுத்துது. அப்போ அந்த ஜோஸ் சார்லஸ் மார்டினோட இந்த john kumar ரொம்ப க்ளோஸ். எந்த அளவுக்கு க்ளோஸ் அப்படின்னா, ஜான்குமாரோட எம்எல்ஏ அலுவலகத்தில் தினமும் சிக்கன் மட்டன் வெஜிடேரியன் தான் இப்போ தடாபுடாலா விருந்தெல்லாம் நடக்கும். தினமும் ஒரு நாள் நான்வெஜ்ஜோட விருந்து போட முடியுமா அப்படின்னா ஃபண்டு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா போட முடியும். அந்த ஃபண்டு எங்கேருந்து வருதுன்னா JCM ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கிட்ட இருந்து ஃபண்டு தாராளமாக வந்துக்கிட்டே இருக்குது. இதை rangasamy ஸ்மெல் பண்ணிட்டாப்ல, அதை அவருக்கு விரும்பலை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அமைச்சர் இலாக்காவை கொடுக்க முடியாது, உனக்கு கொடுத்தா நீ அவர்கிட்ட போய் அவர் கட்சிக்கு தாவி அங்கேருந்து ஒரு பெரிய லாபி உருவாக்கி நீ பாண்டிச்சேரியை கேப்சர் பண்ணிட்டு பாண்டிச்சேரி ஒரு மாதிரி ஆக்கி விட்டுருவேன்னா அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார், கொடுக்க முடியாதுன்னு ஒதுக்கி வச்சுட்டாரு. இந்த லாபி எல்லாமே புசிக்கு தெரியும். புசிக்கு தெரிஞ்சதுனால தான், ஐயா நீங்கள் இப்படி பேசுங்க தளபதியே, இப்படி பண்ணீங்கன்னா அந்த மாதிரி பண்ணலாம், அவர் நமக்கு நல்ல அமௌண்ட் கொடுப்பாரு, அப்படிலாம் பண்ணிக்கலாம், பாண்டிச்சேரியில் எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வரும் அப்படின்னு ஒரு லாபி, பெரிய லாபி நடந்து இப்போ அவருக்கு இந்த பதவியை கொடுங்க அப்படின்னு இவர் பேசிட்டு போகிறார். உண்மையிலே விஜய்க்கு சமூக அக்கறை, சமூக சிந்தனை, சமூக பார்வை, அதை கண்டு கோபம் வருகிறது அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா, இதே புதுச்சேரியில் சரியாக ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஒரு பெண் அமைச்சரை பணியிலேருந்து நீக்குனாங்க. அவங்க எத்தனையோ ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க, என்ன எதுக்குங்க தூக்குனீங்கன்னு என்னமோ கேட்டாங்க. அதுக்கு குரல் கொடுக்கலாம்ல, அமைச்சரவையில் இன்னைக்கு பெண்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குல்ல, அதுக்கு கொடுக்கலாம்ல.
என்ன சம்மந்தம் இல்லாமல் பாஜகவுக்கு மட்டும் சங்கி வேஷம் என்ன அப்படின்னு நம்ம திரும்ப கேட்க தோணும். அப்போ இந்த லாபி எல்லாமே விஜய்க்கு தெரியும். பாஜக மேலே கரிசங்காட்டக்கூடிய விஜய் இந்த வேலையை ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு அங்கேருந்து இறங்கி போயிருக்காரு. அங்கேருந்து ரொம்ப இறங்கி போயிருக்காரு. அவங்களும் திரும்ப அடிக்கிற மாதிரியே, விஜய்க்கு ஒன்றும் தெரியாது, அவர் இதெல்லாம் பண்ண மாட்டார், அவங்களும் அடிக்கிற மாதிரியே அடிச்சிருக்காங்க. பாண்டிச்சேரிக்குள்ளே நடக்கிற அரசியலை பற்றி பேசணும்னா அது தலையே சுற்றும். அங்கே சட்ட ஒழுங்கு, எத்தனை கொலைகள், எத்தனை ஹர்ட், எத்தனை செயின் ஸ்நாச்சு, எத்தனை ஆக்சிடென்ட்டு, என்னெல்லாம் நடக்குதுன்னா அது ஒரு தனி ஹிஸ்ட்ரியே போகும். பாண்டிச்சேரியில் கட்டமைப்பு, அரசு மருத்துவமனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. மாநில அளவில் அரசு மருத்துவமனைகள்லாம் ரொம்ப கேவலமாக மோசமாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது. நீங்கள் அங்கேருந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து திண்டிவனத்துக்கு, விழுப்புரத்துக்கு, சென்னைக்கு பயணம் பண்ணி வராங்க. ஜிப்மர்னு ஒரு மருத்துவமனை இருக்குது, அது மாநில அரசாங்கம் கண்ட்ரோல்லே கிடையாது, மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ அந்த மாநிலம் முழுக்க முழுக்க எதில் இயங்குது அப்படின்னா டூரிஸ்ட்லேயும் சரக்குலையும் தான். இதை பார்த்து தமிழ்நாடு கற்றுக்கணுமா? கற்றுக்கணும்னா எப்படி? ஃபுல்லாக சரக்காக்கி விட்ருவோமா? தொழிற்சாலைகள் அப்புறம் பெரும் நிறுவனங்கள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு சரக்காக விற்றுருவோமா? என்ன விஜய் சார் விற்றுருவோமா? தமிழ்நாடு வந்து புதுச்சேரியை பார்த்து கற்றுக்கிட்டோம், இதையும் டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கிடுவோம், ஃபுல்லாக சரக்கு ஆக்கி விட்டுருவோம். தற்குறித்தனமாக பேசுனா தற்குறித்தனமாக தான் பதில் சொல்ல முடியும். அதனால் இந்த லாபிஸ் வந்து சொல்லியிருக்கேன்னா நாளைக்கு வீடியோவில் namachivayam namachivayam அந்த அமைச்சரை பற்றி நிறைய சொல்கிறேன், நிறைய டீட்டெயிலோடு வந்திருக்கேன். அதையும் நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.